ஸோ இதை வந்து பரிபூர்ணமா நீங்க நம்பிதான் ஆகணும். இதான் உண்மையும் கூட. இந்த உண்மை என்னைக்காவது நாள் எல்லா முருக பக்தர்களும் உணர ஆரம்பிப்பீங்க. இப்போ பூரண சரணாகதி அடையறதுக்கு உண்டான பாடல்களை பார்ப்போம், கேளுங்க. முழு பாடல் வடிவு குரல் வடிவிலும் எழுத்து வடிவிலும் வரும்.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர் தப்பதம் தந்த கோவே கல்லார் மனத்துட நில்லா மனத்தவ கண்ணாடியற்றடம் கண்டவேலா கண்ணாடியற்றடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே மன்னா முவர்க்கொரு தம்பிரானே. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.